கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 25. ஆர்னி இரண்டாவதாக உள்ள பத்திரத்தை கையில் எடுத்தாள். அவற்றில் எழுதியுள்ளதை நிதானமாக படிக்க ஆரம்பித்தாள். அமிர்தன் ஆர்னியை தான் வைத்தகண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். முழுதாக படித்து பார்த்துவிட்டு, இதில் என்னால் கையெழுத்து போட முடியாது என்றுவிட்டு பத்திரத்தை அங்கிருந்த ஃபைலின் மேல் தூக்கி போட்டுவிட்டு அமிர்தனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அறைக்கு சென்று விட்டாள். திவி, மற்ற ஃபைல்ஸ் எல்லாவற்றையும் எடுத்து வை, இதோ வருகிறேன் என்றவன் திருமண பதிவு மற்றும் விவாகரத்து பத்திரம் இரண்டையும் எடுத்துக்கொண்டு ஆர்னியை பார்க்க சென்றான். அமிர்தன் அறையினுள் நுழையும் பொழுது ஆர்னி கட்டிலில் காலினை நீட்டியபடி முதுகு பக்கம் தலையணை கொடுத்து சாய்ந்து அமர்ந்தாள். உள்ளே நுழைந்தவன் ஆர்னியின் முன்னின்று, விவாகரத்து பத்திரத்தில் ஏன் கையெழுத்து போட மாட்டேங்கிற? ஒருவேளை என் கூடவே சேர்ந்து வாழ முடிவு பண்ணியிருக்கியா என்றான். குரலில் எந்த உணர்வையும் காட்டாது. என்ன என்று அதிர்ச்சியானாள். ஆமாம், நானாக எதுவும் கேட்காமலேயே மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரத்தில் சைன் பண்ண அதே மாதிரி விவாகரத்து பத்திரத்திலும் சைன் போட வேண்டியதுதானே, ஏன் போடல? ஆர்னிக்கு கோபம் தலைக்கேற, என்ன கேட்காமலே சைன் பண்ணாங்க? என்னிடம் சைன் வாங்க தானே ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க என்றாள் வெடுக்கென்று. நான் எதற்காகவோ ரெடி பண்ணி வைத்திருக்கிறேன், உனக்கு என்ன? இரண்டு பத்திரத்திலும் கையெழுத்து கேட்டிருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒன்றில் மட்டும் வாங்கி கொண்டு இன்னொன்றில் வாங்காமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது நீ எதற்கு நான் கேட்காமல் சைன் பண்ணினாய் என்றான் விடாமல். நீங்களாக கேட்டிருந்தால் எதற்கு சைன் வாங்கியிருப்பீங்க என்றாள் எகிரும் இதய துடிப்பை மறைத்தபடி. டூ லேட், இனிமேல் அதை பற்றி தெரிந்து ஒன்றும் ஆகப் போவதில்லை என்று மேலும் குழப்பியவன், எனக்கு டைவர்ஸ் பேப்பரிலும் கையெழுத்து போடணும் என்றான் பிடிவாதமாக. முடியாது என்றாள் வீம்பாக. அதுதான் ஏன்? ஒருவேளை என் மேல் சம்திங் சம்திங் என்றான் கண்களில் மட்டும் குறும்பை தேக்கி. மண்ணாங்கட்டி என்று வெடித்தவள், இவர் மேல் சம்திங் சம்திங் இருந்துதான் போட்டு தள்ள வந்தாங்க என்று முணுமுணுத்தாள். அவள் பேச்சு அருகில் நின்றிருந்தவனின் காதில் விழ, ஆமாம் அன்னிக்கா, போட்டு தள்ளதான் வந்த, ஆனால் அந்த முயற்சியில் எல்லாம் தோற்று போயிட்ட. சரி, நானும் தான் வாய்ப்பு கொடுத்தேன், அதுலையும் படு தோல்வி என்று உதட்டை பிதுக்கி, வேண்டுமென்றால் இன்றைக்கும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கவா என்று கண்ணடித்து கேட்க அந்த வார்த்தை ஆர்னியின் பெண்மையை சீண்டிவிட வேகமாக எழுந்து அவன் உயரத்திற்கு நிமிர்ந்து நின்றவள், ஆமாம் அமிர்தன், நான் என்னுடைய முயற்சியில் உங்களிடம் தோற்று போயிருக்கலாம், ஆனால் எல்லா நேரமும் தோற்று போயிடுவேன்னு நினைத்து விடாதீங்க என்ற முகம் இரத்தமன சிவக்க கண்களில் அனல் பறக்க கூறியவள், உங்களுக்கு சீக்கிரமே இந்த ஆர்னி யாரென்று காண்பிக்கிறேன், நான் எடுத்த முடிவிலிருந்து என்னைக்கும் பின்வாங்கினதே இல்லை என்றவள் அந்த அறையிலிருந்து வெளியே செல்ல அடியெடுத்து வைக்க ஆர்னிகா, நீ இன்னும் எதற்கு சைன் பண்ணவில்லை என்று சொல்லவே இல்லையே என்று அவன் பிடியிலேயே நிற்க கடுப்பானவள் திரும்பி, அதில் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிவது மாதிரி எழுதியிருக்கு. அத்தோடு குழந்தையை உங்களிடம் கொடுப்பதற்கு எனக்கு விருப்பம் என்கிற மாதிரியும் எழுதியிருக்கு என்றாள் அவனுக்கு விளக்கும் விதமாக. ஆமாம், அப்படி இருந்தால்தான் என் குழந்தையை நாளை லண்டன் அழைத்து செல்ல முடியும் என்றான் புரிய வைக்கும் விதமாக. அப்போது என் நிலைமை என்றாள். உன் நிலைமைக்கு என்ன என்றான் புருவத்தை நகத்தால் கீறியபடி. எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் நீங்க கிளம்பி போயிடுவீங்களா? எனக்கு பணம் தருவதையும் அதில் குறிப்பிட்டு எழுதுங்க. எனக்கு லீகலாகவே ஜீவனாம்சம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கிறேன்னு எழுதணும். அத்தோடு அந்த பணம் கைக்கு வந்தால் மட்டுமே சைன் பண்ணுவேன் என்றாள் படபடவென. ஓ ஓகே, பட் நீ இன்னும் எவ்வளவு அமௌண்ட்னு சொல்லவில்லையே என்றான். நான் உங்க வருமானத்தை பற்றி கேட்டேன், கொடுக்கவில்லை. அப்போதுதான் எல்லாவற்றையும் சொல்ல முடியும். அதெல்லாம் உடனே ரெடி பண்ண முடியாது. அது எதற்கு உனக்கு என்றான் கடுகடுவென. நான் கேட்கிற பணத்தை உங்களால் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியணும்ல. அப்படி கொடுக்க முடியவில்லை என்றால் என்ன பண்ண போறதா உத்தேசம்? அது அது என்று தடுமாறியவள், ஆ உங்க தாத்தாவிடம் வாங்கி கொடுங்க என்று ஐடியா கொடுத்தாள். சரி, எவ்வளவு என்று சொல்லு என்றான் கையை கட்டிக்கொண்டு. 2 கோடி என்று விழிகளை விரித்து சொன்னவள், கொடுக்க முடியும் தானே என்றாள் பரிதவிப்புடன். ஆர்னியின் கண்களில் தெரிந்த பரிதவிப்பை பார்த்தவன் தான் குழம்பி போனான். பணம் வேணும், ஆனால் அதை தான் கொடுப்பதற்கு கஷ்டப்படுவேனோ என்று நினைக்கிறாளோ என்று நினைத்தவன், என்னதான் வேணும், ஏன் இப்படி பண்ற, மனசு விட்டு சொல்லேண்டி என்று மனதுக்குள்ளேயே புலம்பினான். அமிர்தனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவனது முகத்தில் எதையும் அறிந்து கொள்ள முடியவில்லை. சரி தருகிறேன் என்ற அமிர்தனின் பதிலில் ம் என்று தலையசைத்து அங்கிருந்து சென்றாள். அமிர்தன் அவள் கையெழுத்திட்ட பத்திரத்தை பார்த்தான். ஆர்னிகா என்று கையெழுத்திட்டிருந்தாள். ஆர்னிகா என்று மெல்ல அவளது பெயரை உச்சரித்து பார்த்தான். மனம் தித்திக்கத்தான் செய்தது. அவளது பெயர் அதுதான் என்பது இப்போதுதான் அவனுக்கு உறுதியானது. அவள் கேட்கும் பணம் அமிர்தனுடைய வருமானத்திற்கு மிக மிக சாதாரணம். அவனது வாரம் வரும் வருமானமே பல கோடிகளை தாண்டும். பெருமூச்சு விட்டவன் ஆர்னியை பார்க்க சென்றான். இடது கையை மேட்டிட்டு இருந்த வயிற்றில் வைத்தபடி நிர்மலமான முகத்துடன் தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தாள். ஆர்னிகா என்று அவள் பின்னால் நின்று அழைத்தான். ஆர்னிகா, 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 ஆர்னிகாவிற்கு என்ன வைத்திருக்கீங்க என்றாள் கண்கள் கலங்கியபடி. ஆர்னி மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டவனுக்கு அவளை இதே மனநிலையில் வைத்திருப்பது சரியில்லை என்பதை உணர்ந்து மெல்ல அவள் அருகில் வந்து, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்படுற, ஏதாவது சொன்னால் தானே தெரியும் என்றான் கனிவாக. சற்று முன் அமிர்தனுக்கும் அவளுக்கும் இடையே வார்த்தை போர் நடக்காமல் இருந்தாள். அமிர்தன் அவளை சீண்டாமல் இருந்தாள். இப்போது அவன் கேட்ட கேள்விக்கு உன்னுடைய அணைப்பு தான் வேண்டும் என்று சொல்லியிருப்பாளோ என்னவோ. கண்களை மூடி திறந்தவள், ப்ளீஸ் தயவு செய்து என்னை தனியா விடுங்க. நீங்க சொல்கிற மாதிரி உங்க குழந்தையை நீங்க எடுத்துக்கோங்க. நான் எதுவும் கேட்கவில்லை. உங்க குழந்தை கையில் கிடைத்தவுடன் என்னை போலீஸ்ல பிடித்து கொடுக்க போறீங்களா? பிடித்து கொடுங்க. என்னால் உடம்பில் அடி வாங்க முடியும். ஆனால் இப்படி அன்பாக மட்டும் பேசாதீங்க. என்னால் மனசில் அடி வாங்க முடியாது என்றாள் இயலாமையுடன். ஆனி சொல்வதன் அர்த்தம் புரிந்தவன், என்னை பார்த்தால் உனக்கு அன்பாக பேசி நடிக்கிறவன் மாதிரி தெரியுதா? நீ தாண்டி அப்படி நடிச்ச. நீ எனக்கு கொடுத்த வலி எங்கே உனக்கு திரும்ப கொடுத்து விடுவேன்னு பயமா இருக்குடி. நீ நடித்த மாதிரியே நானும் நடிக்கிறேன்னு தோணுது, அப்படிதானே என்று பல்லை கடித்து கொண்டு கேட்க ஆனியிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. பதில் சொல்லு ஆனி என்றான் அழுத்தமாக. இந்த கல்யாணம் நடக்கும் என்று நாம எதிர்பார்க்கவில்லை தனு. அதனால் நான் உங்களை ஏமாற்றி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லாதீங்க என்றால் தன்மேல் எந்த தப்பும் இல்லை எனும் விதமாக. நம்ம கல்யாணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை சரி, பட் நமக்குள்ள நடந்த உறவு அது எதிர்பாராமல் நடக்கவில்லை ஆனி. உன்னுடைய விருப்பத்தை நான் திரும்ப திரும்ப கேட்டேன் தானே. அத்தோடு என் மனைவி எப்படி நடந்துக்கணும், அவளிடம் நான் எப்படி நடந்து கொள்வேன் அப்படிங்கிற என்னோட கனவுகள் அத்தனையும் உன்னிடம் சொன்னேன் தானே. அப்போதெல்லாம் சம்மதம் எனக்கு பிடித்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏன் நடந்துகிட்டானி? கேட்டால் உங்களை கொல்ல வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்தேன் அப்படிங்கிற. கொலை பண்ணணும்னு வந்த உனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்க்க அழகான தாம்பத்தியமும் என்னோட கனவும் தானா கிடைத்தது உனக்கு. என் உயிர் போகும்போது கூட இப்படி வலிக்குமான்னு தெரியாது. ஆனால் நீ அந்த வார்த்தை சொன்னதிலிருந்து தனது நெஞ்சை சுட்டி காட்டி இங்க தாண்டி ரொம்ப வலிக்குது, இந்த வலியை தான் என்னால தாங்க முடியல. இன்னொரு விஷயம் சொல்லணும், நீ வந்த காரியத்தை கச்சிதமாய் முடித்து விட்டாய். உயிரை கொல்வது மட்டும் கொலையில்லை, உணர்வுகளை கொல்வதும் கொலைதான். அந்த வகையில் பார்த்தால் நீ என்னை ரொம்ப கொடூரமாகவே கொன்று விட்டாய் என்றான் அமிர்தன். அடிக்கவில்லை, கோபப்பட்டு கத்தவில்லை. ஆனால் அவனது ஒவ்வொரு வார்த்தையும் அவளுக்கு சம்பட்டியால் அடித்தது போன்று வலித்தது. அவன் பேசுவதில் எந்தவித தவறும் இல்லையே. நஷ்டப்பட்டவன் பேசத்தான் செய்வான். அவன் கேட்ட வார்த்தைகளின் வீரியம் தாங்க முடியாமல் வரும் அழுகையை கைகளால் முகத்தை நன்றாக தேய்த்து கொண்டு அழுகையை வராமல் தடை செய்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த அமிர்தனுக்கு அவள் தன்னை சமாளித்துக் கொள்வதை பார்க்கவும் பாவமாகத்தான் இருந்தது. எங்கே இது மாதிரி பேசி விடுவோமோ என்று பயந்து பயந்துதான் சில சமயம் விலகி செல்வது. ஆனால் அவனையும் மீறி என்று ஆதங்கத்தில் பேசிவிட்டான். என்னால் உங்களுக்கு ஏற்பட்ட வலியை முழுதாக சரி செய்ய முடியவில்லை என்றாலும் நிச்சயம் குறைக்க முடியும். அதை நான் கண்டிப்பாக செய்வேன் என்று மனதில் நினைத்தவள் அதை வெளிக்காட்டாமல், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடுவதில்லை. நீங்க சில விஷயங்கள் அனுபவிக்கணும் என்று கடவுள் எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் என்று தெனாவட்டாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அமிர்தன் தான் திகைத்து நின்றான். நிமிடத்திற்கு நிமிடம் மாறும் அவளுடைய மனநிலையும் அவளது பேச்சையும் நினைத்து அவனுக்கு தான் தலையை பேய்த்து கொள்ளலாம் போல இருந்தது. ரொம்ப நாள் உன்னை மறைத்து கொள்ள முடியாது ஆனி, என்றைக்கிருந்தாலும் உண்மையான ஆர்னிகா வெளியில் வந்துதான் ஆகணும், வர வைக்கிறேண்டி என்று மனதில் முடிவெடுத்தான். நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. Varun IAS preliminary exam pass செய்து மெயின் எக்ஸாமிற்கு தீவிரமாக படித்து கொண்டிருந்தான். வேணி மற்றும் வேலன் இருவரும் ஊரிலிருந்து வந்துவிட திவ்யாவும் அமிர்தனும் பழையபடி தங்கள் வீட்டுக்கு திரும்பினர். அமிர்தன் வழக்கம் போல் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஆர்னியை சென்று பார்த்துவிட்டு வருவான். இப்போதெல்லாம் ஆர்னி புடவைதான் அணிந்து கொள்கிறாள். ஒவ்வொரு விஷயத்தில் வேணிதான் ஆர்னியை தாயாக இருந்து பார்த்து கொள்கிறார். ஆர்னியை எப்போதும் சந்தோஷமான மனநிலையிலேயே வைத்துக் கொள்வார். அவரது சிறு வயது கதைகளை சொல்லி ஆர்னியை சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பார். ஆர்னியின் மனநிலை சந்தோஷமாகவே இருந்தது. அமிர்தன் மற்றும் ஆர்னியிடையே அமைதி மட்டுமே இருந்தது. கோபங்களோ வருத்தங்களோ இல்லை. அதற்கான சூழ்நிலையை இருவருமே உருவாக்கி கொள்ளவில்லை. அமிர்தன் வரும் காலை பொழுதில் ஆர்னி பெரும்பாலும் உறங்கிக் கொண்டிருப்பாள். மாலை பொழுதுகளில் தோட்டத்தில் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருப்பாள். ஏன் இதெல்லாம் செய்கிறாய் என்றால் அப்போதுதான் நார்மல் டெலிவரி ஆகும் என்று வேணி சொன்னார்கள் என்று விடுவாள். ஒரு நாள் மாலை அமிர்தன் ஆர்னியை பார்க்க சென்ற பொழுது சமையல் தடபுடலாக ரெடியாகி கொண்டிருந்தது. வீட்டினுள்ளே நுழையும் பொழுதே ஆர்னியின் சிரிப்பு சத்தமும் பேச்சு குரலுமே கேட்டது. ஆர்னியின் சிரிப்பு சத்தம் அமிர்தனையும் புன்னகைக்க வைத்தது. அவர்களை நோக்கி செல்ல ஆர்னியின் பேச்சு குரலும் கேட்டது. வேணிமா, என்னோட பேபிய என்ன நினைச்சீங்க? அவங்க அப்பா மாதிரியே ஹைட்டா ஒயிட்டா வெயிட்டா ஹேண்ட்ஸமா இருக்கும் என்றாள். ஆர்னியின் பேச்சை கேட்டு அப்படியே நின்று விட்டான். இதுவரை ஆர்னி அமிர்தனை பற்றி எந்தவித கருத்தையும் சொன்னதில்லை. முதன் முதலாக கேட்கிறான். கேட்கும்போது மனதிற்கு உல்லாசமாக இருந்தது. ஆர்னி அங்கிருந்த டைனிங் டேபிளில் சேரில் அமர்ந்தபடி வேணியிடம் வளவளத்து கொண்டிருந்தாள். வேணி கிச்சனில் பேசியபடி சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் ஆர்னி மறுபுறம் திரும்பி அமர்ந்திருந்ததாலும் இருவருமே அமிர்தனை கவனிக்கவில்லை. ஏன் கண்ணு அப்படி சொல்ற? நீயும் தான் இம்புட்டு அழகா இருக்க. எங்க ராசாவுக்கேத்த ராணி கணக்கா உன் பேபி உன்ன மாதிரியும் கொஞ்சம் இருக்கட்டும் என்றார் சிரித்து கொண்டே. அவங்க அப்பா மாதிரியே இருக்கட்டும் வேணுமா, அப்போதான் ரொம்ப அழகா இருக்கும் என்றாள் அவளும் விடாமல். அதானே உங்க வீட்டுக்காரரை என்னைக்கு விட்டு கொடுத்துருக்க, இன்னைக்கு விட்டு கொடுக்க என்று செல்லமாக நொடித்து கொண்டவர். சரி, இன்னைக்கு நீ மட்டும் இருக்க, அவரை விட்டு கொடுக்காமல் பேசுற, நாளைக்கு உன்ற புள்ளையும் வரும், அப்போ நீ யாருக்கு சாதகமா பேசுறேன்னு பாக்குறேன் என்றார் செல்லமாக. ஏன் அப்பவும் தனுவுக்கு தான் சப்போர்ட்டா பேசுவேன் என்றாள் விளையாட்டாக. அது என்ன எப்ப பார்த்தாலும் புருஷன் பேரை தலையில் அடித்த மாதிரி கூப்பிடுறது?
நாங்கெல்லாம் எங்க புருஷன் பேரை சொல்ல எவ்வளவு வெக்கப்படுவோம் தெரியுமா? அவங்க மேலுள்ள ஆசையில பாசத்துல உங்க டவுன்காரங்க சொல்ற மாதிரி காதல்ல பேர் சொல்லிட முடியுமா? அவர்களை நிமிர்ந்து பார்க்க கூட வெக்கம் பிடுங்கி திங்கும். இங்க என்னன்னா மறுவாதி இல்லாம பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, கேட்டா சமமா நடந்துக்கிறோம் அப்படிம்பீங்க என்று அங்கலாய்த்தார். அவர் பேரை கூப்பிட முடியாமல் தானே வேறு பேரை சொல்லி கூப்பிடுகிறேன் என்று மெல்ல முணுமுணுத்தாள். அங்க என்ன முணுமுணுப்பு என்று கண்டிப்புடன் கேட்க, நான் ஒன்னும் சொல்லல என்று சட்டென்று பின்வாங்கினாள். ம் அது என்றார் சிரித்து கொண்டே. அமிர்தனுக்கும் அவள் என்ன முணுமுணுத்தாள் என்று கேட்கவில்லை. திடீரென வேணிமா சீக்கிரம் வாங்க வாங்க என்று அவசரமாக கூப்பிட்டாள். போட்டது போட்டபடியே அப்படியே சிரித்த முகத்துடன் ஓடி வந்தவரின் கையை பிடித்து தனது வயிற்றில் பக்கவாட்டு பகுதியில் வைத்தாள். குழந்தையின் அசைவு மெல்ல வயிற்றில் ஒரு இடத்தில் மட்டும் முட்டியது. ஆமா அர்ணிமா, உன் குழந்தை உதைக்குது என்றார் முகமெல்லாம் மகிழ்ச்சியாக. அதுவரை இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவனின் உடம்பில் புது ரத்தம் பாய்ந்தது போல் அப்படி ஒரு உணர்வு. வேகமாக அவர்களிடம் வந்தவன் நிஜமாகவா என்றான் சந்தோஷமாக. அமிர்தனின் குரலில் இருவருமே திகைத்தனர். வேணி கிச்சனில் இருந்து வரும் பொழுதே அமிர்தனை பார்த்திருக்கலாம். அவன் மறைந்தெல்லாம் நின்றிருக்கவில்லை. ஆர்னி கூப்பிடவும் ஆர்வமாக வந்த வேணிதான் கவனிக்காமல் விட்டிருந்தார். சற்றே சுதாரித்தவர், நீங்க எப்ப வந்தீங்க என்றார். இப்பதான் என்றவன், பேபியோட மூமெண்ட் தெரிந்ததா என்றான் வேணியிடம் ஆர்வமே உருவாக. அமிர்தன் ஆர்னிக்கு மிக அருகில் குனிந்தபடி நின்றிருந்தான். இவ்வளவு அருகில் அமிர்தனை அவள் எதிர்பார்க்கவில்லை. அத்தோடு குழந்தையின் அசைவை பற்றி கேட்கும் பொழுது மனைவியாக ஒரு கருவை சுமக்கும் தாயாக உள்ளம் பூரித்துதான் போனது. அமிர்தன் வேணியிடம் கேட்டுக்கொண்டிருக்க ஆர்னி வைத்த கண் வாங்காமல் அமிர்தனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனது நெருக்கம், அவனது வாசனை எல்லாம் சேர்த்து ஆர்னியை ஒருவித கிறக்க நிலைக்கு கொண்டு போனது. ஆமாம் தம்பி, இப்போ உங்க குழந்தை அசைந்தது, 7 மாசம் ஆகிடுச்சுல அதான் என்றார் வேணியும் சந்தோஷமாக. அப்படியா என்று ஆர்னியின் வயிற்றில் கை வைக்க போக டக்கென்று எழுந்து விட்டாள். கேள்வியாக அவளது முகம் பார்க்க, இப்போ மூமெண்ட் இல்லை என்றாள் தலையை குனிந்தபடி. ஓ என்றவன் ஏமாற்றமாக வேணியிடம், திரும்பவும் எப்போ பேபி மூமெண்ட் தெரியும் என்றான். அதை நாம சரியா சொல்ல முடியுமா தம்பி, அதை உங்க பேபி தான் முடிவு பண்ணுவாங்க என்றார் கிண்டலாக. ஆனியை பார்த்து, பேபி மூவ் பண்ணும் பொழுது சொல்றியா என்றான் கண்களில் ஆர்வம் என்ன. ம் என்றாள் மெல்ல. அன்றைய இரவு உணவை முடித்துவிட்டு அமிர்தன் தன் குழந்தையின் அசைவிற்காக காத்திருந்தான். நேரம் தான் சென்றதை தவிர எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஆர்னி இரவிற்காக இலகுவான கவுன் போன்ற நைட்டியை அணிந்து அதற்கு மேல் கோட் போல் உள்ளவற்றையும் போட்டுக்கொண்டு படுக்க சென்றாள். வேணி சாப்பிட்டு விட்டார்களா என்று கேட்டுவிட்டு அறைக்கு உறங்க சென்றவளை தடுத்து நிறுத்தியவன், வாட்ஸ் this ஆனி என்றான் எரிச்சலாக.
ஆர்னி புரியாமல் என்னவென்று முழிக்க, பேபியோட மூமெண்ட் சொல்ல சொன்னேன் தானே, இப்போ என்னன்னா தூங்க போற என்றான் இயலாமையுடன். உங்க பேபி இன்னும் அசையல, அதற்கு நான் என்ன பண்ண முடியும் என்றாள் பதிலாக. அப்பொழுது அங்கே வந்த வேணி, வேண்டுமென்றால் இரவு முழுக்க காத்திருந்து உங்க குழந்தையோட அசைவை பார்த்துட்டு போங்க என்று சிரித்தபடி சொல்லிவிட்டு வேலனுக்கு உணவெடுத்து சென்று விட்டார். ஏமா ஏமா ஏன் புருஷனுக்கு சாப்பாடு கொண்டு போற நேரத்தில் உன்கிட்ட கருத்து கேட்டாங்களாக்கும் என்று திட்டியது வேற யாருங்க, அமிர்தனின் மனசாட்சியே தான். வேணி கூறிவிட்டு சென்றதும் அமிர்தன் ஆனியின் முகம் பார்க்க முயல அவனுக்கு முகம் காட்டாமல் தங்களது அறைக்கு சென்று விட்டாள். அமிர்தன் ஆனியையே பார்த்து கொண்டிருக்க, வேணா அமீரு, இங்க தங்க வேணாம், நான் சொல்றதை கேளு, நீ எதுக்காக ஆர்வமா இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு பேசினதை கேட்டதிலிருந்து வைத்த கண் வாங்காமல் பார்த்ததை யாரும் பார்க்காமல் இருக்கலாம், ஆனா நான் பார்த்துட்டேன். இடையில் வேறு கொஞ்ச நாள் பிரிந்திருக்கிற, கர்ப்பமா வேற இருக்கு, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று அமிர்தனின் மனசாட்சி எச்சரிக்க, அதெல்லாம் நான் பார்த்து பக்குவமா நடந்துக்கிறேன் என்று அமிர்தனின் பதிலில் அமிர்தனின் மனசாட்சி அதிர்ச்சியாகிவிட்டது. ஊடல் கூடலாக மாறும் பொழுது காதல் புதுப்பிக்கப்படுகிறது. இங்கே நிகழப்போவது மீண்டும் ஒரு ஊடலா அல்லது கூடலா?